டிஆர்பி எக்ஸாம் வந்து வருமா வராதா, நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமா, சிலபஸ் வந்து மாறுதா இல்லையா, நம்மளுடைய மேஜரில் வந்து எவ்வளோ வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது, இப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பட்ஜெட் அப்போ வந்து அதுக்கு முன்னக்கூட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து இருந்துச்சு, ஒரு பவுனுக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பட்ஜெட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா P G T R B exam and preparation பண்ணக்கூடிய டீச்சர் சுச்சுவேஷன். நீங்கள் இப்போ இருந்து படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் அப்போ வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் தைரியமாக வந்து மார்க்கை வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். அதன் அடிப்படையில் வேலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தக்க வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம எப்போ டவுன் ஆகுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து டீமோட்டிவேட்டாக சொல்லும்போது, அதே மாதிரி உன்னாலலாம் வந்து பாஸ் பண்ண முடியாது, நீ வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலைக்கு போகலாம், இல்லைனா வீட்டில் வந்து நீ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ப்ரைவேட் கம்பெனியில் வந்து நீங்கள் ஏதாவது ஒர்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும்போது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இதில் வந்து இருப்பீங்க. ஆனால் எல்லாராலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியும். ஆனால் யாரெல்லாம் வந்து தைரியமாக கரேஜோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா போராடுதாங்களோ அவங்களால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அதே மாதிரி இப்போ எம்எஸ்சி பிஎடு, நம்ம எம்எஸ்சி படிக்கோம் அப்படின்னா ஒரு ஆர்ட்ஸ் குரூப்போ இல்லைன்னா சயின்ஸ் குரூப்போ நம்ம வந்து சூஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம பிஎடு படிக்கும் எம்எடு படிக்கும் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு ஆசிரியருக்கு தகுதியானவராக வந்து நம்ம வந்து கருதப்படுவோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெல்லாக வந்து இருக்கணும். ஓகேவா? ஏன்னா இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஐடி ஃபீல்டோ பாலிடெக்னிக் ஃபீல்டோ நர்சிங் ஃபீல்டோ டாக்டர் ஃபீல்டோ சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நர்சிங் யாரோ ஒரு பையனோ பொண்ணோ பண்ணுறாங்க அப்படின்னா படிக்கிற வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிகிரி தான் அப்படிங்கிற மாதிரி படிப்பாங்க. ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ இல்லைனா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நர்ஸாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் முடிச்சவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விளையாட்டாக இருப்பாங்க. ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா வந்து மெக்கானிக்கலாக எலக்ட்ரிக்கலாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஎட் படிக்கும்போதே வந்து ஒரு நைன்டி டேஸ் எயிட்டி டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நம்ம ட்ரைனிங் வந்து ஃபுல் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீச்சருக்கு தான் படிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நம்பிக்கை வந்து அப்போமே வந்து வந்துடுது. ஸோ அதுக்குண்டான பயிற்சிகள் எல்லாமே வந்து நம்ம பிஎடு அந்த ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கவர் பண்ணுறோம். ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீச்சராக டீச்சராக இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துகிட்டு இருக்கோம். எம்எஸ்சி எம்எட் முடிச்சுட்டு எம்பில் பிஹெச்டி வர முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் சும்மா இருந்துகிட்டு இருக்கோம். இல்லைனா ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும், நம்ம எதுக்கு இவ்வளோ படிப்பு படித்தோம்? எம்எஸ்சி ரெண்டு வருஷம், யூஜி ரெண்டு மூணு வருஷம், பிஎடு ரெண்டு வருஷம், அதுக்கு முன்னக்கூட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக வந்து இருந்துச்சு. ஸோ அப்போ இதெல்லாம் தாண்டி நம்ம ஏன் படித்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குள்ளேயே வந்து நம்ம கொஸ்டின் வந்து கேட்டுக்கிறணும். ஓகேவா? ஏன்னா நம்ம படிக்கோம், கஷ்டப்பட்டு படிக்கோம், அரி அரியர் இல்லாமல் நம்ம வந்து கிளியர் பண்ணுறோம், நல்லா பர்சன்டேஜ் வச்சுருக்கோம், நமக்கு நல்லா தெரியும், நம்ம மேலே நம்பிக்கை வச்சு தான் நம்ம வந்து யூஜி பிஜி பிஎட் எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது பிஜிடிஆர்பி எக்ஸாம் மட்டும் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ப்ரெஷராக இருப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம், ஒரு மூணு வருஷம், ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சுற்றி இருக்கவங்க பேச்சை எதையுமே வந்து காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. காது கொடுத்து கேட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பாஸ் பண்ணி ஜாப்ல வந்து இருக்க மாட்டாங்க. அப்போ காது கொடுத்து கேட்காம எனக்கு பசிக்கு அப்படின்னா நான் தான் போய் சாப்பிடணும், உங்களுக்கு பசிக்கு அப்படின்னா நீங்கள் தான் வந்து சாப்பிடணும். அப்போ அதை நம்ம ஒரு டார்கெட்டாக வச்சு நம்ம நமக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பிஜி அசிஸ்டண்ட்டாக டீச்சர் வேலை வேணும் அப்படின்னு நமக்கு பசி இருந்துச்சு அப்படின்னா நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்டேயுமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கமலை எப்படி ஏறிக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி காம்படிஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டு தான் இருக்குது, குறைஞ்ச மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎட் படிச்சுட்டு வெளியே வராங்க, எம்எட் படிச்சுட்டு வெளியே வராங்க, M S C, M A, M Com, M B A, M C A இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. அவங்களோட ரிலேஷன், அதே மாதிரி அவங்க அப்பா அம்மா, அவங்க சிஸ்டர் பிரதர் யாராவது டீச்சர் வேலை ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா நீ பேசாமல் பிஜிடிஆர்பி படி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சஜஷன் வந்து கொடுப்பாங்க. அவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு தான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்களே வந்து திங்க் பண்ணி பாருங்களேன், இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோ குரூப் டூவோ குரூப் ஒன்னோ இந்த மாதிரி ஜாப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் டென் ஓ கிளாக் போகிறோம் அப்படின்னா அங்கே ஆஃபீஸ் ஒர்க் எப்போ முடியுதோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். ஒரு சில ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக்கோ ஃபோர் தேர்ட்டியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு ஃபினிஷ் ஆயிரும், நம்ம வந்து வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. மார்னிங் நைன் ஓ கிளாக் போகிறோம் அப்படின்னா ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்பாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ஏதாவது எப்போவாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒர்க் இருக்கும், அதை மட்டும் வந்து நம்ம வந்து க கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஜாப்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் ப்ரெஷர் வந்து இரு இல்லாமல் இருக்காது. ஆனால் டீச்சர் டீச்சர்ஸ் வேலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து ஒர்க் ப்ரெஷர் வந்து இருக்காது. நம்ம அப்படியே ஸ்கூலுக்கு போகிறோம், அப்படியே வீட்டுக்கு வரோம், அவ்வளவுதான். நம்ம அங்கே அங்கே டீச் பண்ணுற போகிறோம் டீச் பண்ண போகிறோம், அவ்வளவுதான் மேட்ரு. ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறையா டீச்சர்ஸு அண்டு புதுசாக படிக்க வரக்கூடிய ஸ்டூடெண்ட்லாம் வந்து சார் சிலபஸ் மாறுமா மாறாதா, நான் ஓல்டு சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணி என்னால் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கொஸ்டின் கேட்கிங்க. சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறினுச்சு அப்படின்னா கெசட் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து படித்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கு எதுவுமே வந்து படிக்காமல் இருந்துடாதீங்க. ஏன்னா படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நம்ம மேஜர் படிக்கணும், தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து தமிழ் படிக்கணும், கல்வி உளவியல் படிக்கணும், பொது அறிவு படிக்கணும், நடப்பு நிகழ்வுகள் படிக்கணும். இதையெல்லாம் தாண்டி நம்ம மேஜரை டெய்லி ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்தா மட்டும்தான் வந்து மேஜரில் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா மேஜரில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. இன்னும் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் போன வருஷம் எழுதினேன், அதுக்கு முந்தின வருஷம் எழுதினேன், நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் மார்க் ஸ்கோர் பண்ணேன், ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபோர் மார்க் தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது, சிக்ஸ்டி ஃபோர் மார்க் தான் எடுக்க முடிஞ்சுது, மேஜரில் கூட என்னால் கவர் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், நம்மளுடைய மேஜரில் யூஜி பிஜியில் வந்து நல்லா தரவாக படிச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அடுத்தடுத்து படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படித்து மார்க்கை வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நினச்சிட்டு இருப்பீங்க பிஜி புக்கை மட்டும் படித்தா போதும் பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு டாபிக் இருக்குது, தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் இருக்குது அப்படின்னா அந்த தொல்காப்பியம் டாபிக் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அது எல்லாத்தையுமே படிக்கணும். ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தொல்காப்பியம் கவர் ஆகுது அப்படின்னா அந்த டாபிக் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆறாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா இருக்கும், பத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா இருக்கும், பன்னெண்டாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா இருக்கும். அதே இது நம்ம யூஜி போனோம் அப்படின்னா அதில் எக்ஸ்ட்ரா டேட்டா இருக்கும். அதே நம்ம பிஜி போனோம் அப்படின்னா அதில் எக்ஸ்ட்ரா டேட்டா இருக்கும். அதே நம்ம விக்கிபீடியா ரெஃபரன்ஸ் புக்கு அதில் நம்ம படித்தோம் அப்படின்னா அதில் எக்ஸ்ட்ரா டேட்டா இருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே படிக்கணும். ஒரு டீச்சர் அப்படின்னா எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக தெரிஞ்சவங்களாக வந்துருக்கணும். சும்மா அரையும் குறையுமா இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் கதைக்கு போயிடாது. ஏன்னா ஒரு கிளாஸில் ஸ்டூடெண்ட்டை விட ஒரு டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவு நிறைந்தவராகவும் புத்திசாலியாகவும் இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து ஒரு கிளாஸில் டீச் பண்ண முடியும், ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்க பழகிக்கோங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்களா? பாஸ் பண்ண மாட்டாங்க. யாரெல்லாம் வந்து நம்பிக்கையோட விடாமுயற்சியோட டெய்லியுமே வந்து அவங்களுடைய பாடத்தில் வந்து மேஜரை வந்து அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நாள் வந்து படிப்பாங்க, அடுத்து ஒன் வீக் வந்து படிக்க மாட்டாங்க, அடுத்து கால்பர் ஆனதுக்கப்புறமா படிப்பாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணதுக்கப்புறமா படிப்பாங்க, அடுத்து ஹால் டிக்கெட் வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் அது அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. அப்போ யாரெல்லாம் வந்து பாஸ் பண்ணுறா? நம்ம எப்படியாவது வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமில் படித்து பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு மனவெறியோட ஒரு கான்ஃபிடென்ட்டோட யாரெல்லாம் படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி கவர்மெண்ட் டீச்சராக வந்து போயிருந்தாங்க. இப்போ நீங்களே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்கிட்ட போய் கேளுங்க, மேடம் நீங்கள் எப்படி பாஸ் பண்ணீங்க, சார் நீங்கள் எப்படி பாஸ் பண்ணி ஜாபுக்கு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் இந்தந்த ஃபார்மெட்டில் வந்து படிங்க, டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்களுடைய மேஜரில் வந்து நல்ல நாலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டீச்சர்ஸுமே வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் டே டு டே லைஃப்பில் வந்து நம்மளுடைய மேஜரில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ உள்ள ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையில் மொபைல் ஃபோன் இருக்குது. ஒரு டீச்சரை விட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அதிகமான நாலேஜ் வந்து கிடைக்கும். அப்போ அவனை விட ஒரு டீச்சருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்டராக வந்து ஸ்கோர் பண்ண தெரியணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பாயிண்ட்டு. ஒரு டீச்சரு பர்ஃபெக்டாக தன்னுடைய பாடத்தை பற்றின ஃபுல் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அந்த டீச்சரை டீச்சராக வந்து அப்செட் பண்ணுவான். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவான், நம்ம முன்னாடி சொல்லாமல் அங்கிட்டு போயிட்டு என்னடா இது கூட டீச்சருக்கு வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து கிண்டல் பண்ணுவான். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெம்பரவரி அதை மட்டும் வந்து லைக் பண்ணுறாங்க. நான் வந்து எம்எஸ்சி பிஎட் முடிச்சிட்டேன், அங்கே ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சேலரி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு ஜாப்பு போயிட்டு இருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரவரி ஒரு இதுதான். ஏன்னா உங்களுக்கு எனர்ஜி இருக்க வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் செக்டரில் எல்லா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாப் வந்து கொடுப்பாங்க. உனக்கு உங்களுக்கு வந்து எனர்ஜி இல்லை, அதுக்கு அவங்களால அவ்வளோதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு யாராவது எங்கே இருந்தாங்க அப்படின்னா அவங்கள தூக்கி போட்டுருவாங்க. ஸோ நமக்கு ஒரு ஏஜ் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து கவர்மெண்ட் ஜாப்பை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃப்ரெஷர் கேண்டிடேட், அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ், அதே மாதிரி புதுசாக வரக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, சார் என்னால் படித்தா பாஸ் பண்ண முடியுமா, சிலபஸ் மாறுதா இல்லையா, எப்போ கால்பர் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. கால்பர் வந்து எப்போ வேணால் வரட்டும், ஆனால் நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோமா அதுதான் வந்து உங்களுடைய கொஸ்டினாக வந்து இருக்கும். ஏன்னா நாளைக்கே வந்து கால்பர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க, ஐயோ கால்பர் வந்துருச்சு, எக்ஸாம் தள்ளி போனால் நல்லாயிருக்கும், அதே மாதிரி எக்ஸாம் வேறு ஏதாவது ஒரு டேட்டில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மைண்ட் செட் வரும். அப்படி தள்ளி போடுற பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாளருக்கு வந்து இருக்கக்கூடாது. வெற்றியாளர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருபோதுமே வந்து தன்னுடைய வெற்றியை வந்து தள்ளி வைக்க மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கவனத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணி வெற்றியை வந்து தீர்மானிப்பாங்க. அதே அதே மாதிரி ஒரு போர் இருக்குது அப்படின்னா எல்லா போர்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டை போட தெரிஞ்சவன் வந்து போர் வீரன் வந்து கிடையாது. எப்போ நம்ம எங்கே சண்டை போடணும் அப்படின்னு தெரிஞ்சவன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறந்த போர் வீரனுக்கு வந்து அழகு. அதே மாதிரி ஒரு வெற்றியாளனுக்கு வந்து அழகு. அதே மாதிரி தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்போ இருந்து படிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் போர் போட வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடையாது. இப்போதைக்கு வந்து அந்த போருக்கான பயிற்சி எல்லாமே வந்து எடுத்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சண்டை போட வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்பர் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஒரிஜினல் டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து நீங்கள் சண்டை போடக்கூடிய இடம். ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இவ்வளோ நாள் எடுத்த பயிற்சி எல்லாத்தையுமே வந்து அங்கே நீங்கள் காட்டுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறுனுச்சுன்னா பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஸ்கூல் புக்கு, ரெஃபரன்ஸ் புக்கு, அதே மாதிரி ஓல்டு சிலபஸில் வந்து முக்கியமான யூனிட்டு இது எல்லாத்தையுமே படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium, English medium, material plus test page எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நடந்துக்கிட்டு இருக்கு. யாராவது படிக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டு என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேர் இல்லை ஆயிரம் பேர் வந்து டெய்லியுமே வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து அப்டேட்டாக வரும். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா B Ed second year student, first year student, M S C, M A, M Com, M C A இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணட்டும். ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.